வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Online Free Courses சேனலில் அப்பளம், ஊறுகாய் மற்றும் மசாலா தூள் தயாரித்தலுக்கான ஒரு இலவச பயிற்சி வந்து கொடுக்குறாங்க. அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஃப்ரீ கோர்ஸ் உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட Online Free Courses சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பெண்கள் அல்லது ஆண்கள் வீட்டிலிருந்தே ஒரு சுயதொழில் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி அப்பளம் அண்ட் ஊறுகாய் மசாலா தூள் தயாரித்தல்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்றைய ட்ரெண்டுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு முதலீட்டு ஆப்பர்ச்சுனிட்டியாக உங்களுக்கு இருக்கும். அதாவது நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இன்றைய ட்ரெண்டுக்கு அப்பளம், ஊறுகாய் அண்ட் மசாலா தூள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டே டு டே லைஃப்பில் வந்து எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய பொருள்கள் தான். இதை வந்து நீங்கள் எவ்வளோ குவாலிட்டியாக கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களோட பிஸ்னஸை வந்து நீங்கள் இம்ப்ரூவ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் சோஷியல் மீடியா வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து தரமான பொருட்களுக்குனான டிமாண்ட் வந்து கூடிக்கிட்டே தான் இருக்குது. ஸோ வீட்டிலிருந்தே நீங்கள் ஒரு தரமான பொருளை தயாரித்து கொடுக்கும்போது கண்டிப்பாக உங்களோட உங்களோட பிஸ்னஸ் வந்து மேலும் மேலும் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதற்கான ஒரு இலவச பயிற்சி தான் இவங்க கொடுக்குறாங்க. ஸோ இந்த பயிற்சிக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ், அதாவது என்னென்ன ரெக்யர்மெண்ட்ஸ்லாம் இருக்குங்கிறத இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். எந்தவித கட்டணமும் செலுத்த தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முழு நேர இலவச பயிற்சி தான். பயிற்சி நேரம் வந்து காலை ஒன்பது முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. மதிய உணவு, காலை மாலை தேநீர், அதாவது பயிற்சிக்கு உண்டான உபகரணங்கள் அனைத்துமே உங்களுக்கு இலவசமாக வழங்கப்படும். தொழில் தொடங்க ஆலோசனை வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. தொழிற்பயிற்சி மட்டுமின்றி தொழில் முனைவோர் மேம்பாட்டு பயிற்சியும் கற்றுத்தரப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ அது இதை வந்து உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இதை வந்து ஒரு தொழிலாக எப்படி நீங்கள் வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற லெவலில் உங்களுக்கு நான் ட்ரைனிங்கும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த கோர்ஸ் நடைபெறது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் தான். ஸோ திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் உள்ள கனரா வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையத்தில் தான் இந்த வந்து கோர்ஸ் நடைபெறுகிறது. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாவது தளம், Kovai departmental store complex, Avinashi சாலை, அனுப்பர்பாளையம் புதூர், திருப்பூர் அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்ரஸில் கொடுத்துருக்காங்க. கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணல. ஸோ நீங்கள் திருப்பூரில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இந்த மாதிரி ஃப்ரீ கோர்ஸ்க்கு நம்மளோட Online Free Courses சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.